உங்கள் ராஜ் டிவியில் தமிழ் புத்தாண்டு சிறப்பு நிகழ்ச்சிகள் காலை 9 மணிக்கு.
தலைப்பு ரொம்ப அழகான தலைப்பு. பின்னாடி படத்தை பார்த்துட்டு உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். இன்றைய குடும்ப வாழ்க்கை கலகலப்பாக இருக்கிறதா, கதிகலங்கி இருக்கிறதா, இதான் தலைப்பு.
கல்யாணம் ஆன ஆம்பளை பூரா என்ன தெரியுமா சார் நினைக்கிறேன்? கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம ஆண் பாலா பிறந்ததுக்கு பதிலாக ஒரு ஆவின் பாலா பிறந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன் தெரியுமா? ஆவின் பாலா பிறந்திருந்தா கூட பொண்டாட்டி முன்னாடி தைரியமாக பொங்கியிருக்கலாம் ஐயா. எனக்கு வயசு எத்தனை தெரியுமா நடுவர் அவர்களே?
ஒரு 26.
24. நீங்க சொன்னதை விட ஒரு 2 வயசு கம்மி யூத்து.
நான் 24ன்னு சொன்னால் நீ 22ன்னு சொல்ல போகிற. இதுதான் உன்னுடைய ஸ்கிரிப்ட். ஒரு வயசுன்னு சொன்னால் சாரி நான் இன்னும் பிறக்கவே இல்லைன்னு சொன்னாலும் சொல்லுவேன். நீ
எனக்கு 24 வயசாயிருச்சு, இன்னும் கல்யாணம் ஆகலை.
எப்படி ஆகும்? இப்படி தெரு தெருவா லேடிஸை குறை சொல்லிட்டு எப்படி ஆகும்?
ஆனா என்ன மாதிரி ஆண்கள்லாம் எப்படிப்பட்ட பொண்ணு தெரியுமா மனைவியா வரணும்னு ஆசைப்படுறோம்? நல்ல ரசனை நிறைஞ்ச நவரசமான பொண்ணு மனைவியா வரணும்னு தான் ஆசைப்படுறோம். ஆனால் வர்றது பூரா எப்படி தெரியுமா வாக்கிது? புளி ரசம் கூட வைக்க தெரியாத ஆளு தான் பொண்டாட்டியா வந்து வாக்கிது.
நகைச்சுவை நாயகர் மதுரை முத்து தலைமையில் உங்கள் அபிமான பட்டிமன்ற பேச்சாளர்கள் பங்கு பெற்ற தமிழ் புத்தாண்டு சிறப்பு பட்டிமன்றம். நேயர்களே, உங்கள் ராஜ் டிவியில் தமிழ் புத்தாண்டு சிறப்பு நிகழ்ச்சிகள் மற்றும் சிறப்பு திரைப்படங்கள் அனைத்தையும் பாருங்கள். தமிழ் புத்தாண்டை சிறப்பாக கொண்டாடுங்கள்.